என் உயிரிலும் மேலான என் அன்பான இரத்த பந்த சொந்த நண்ப நண்பி சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். தளபதி விஜய் அண்ணா பர்த்டே அன்னைக்கு நான் டிக்டாக்ல வந்து ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். அப்போ தான் உங்கள் எல்லாத்தையும் மிச்ச நாள் கழித்து சந்தித்தேன். அதாவது இந்த டிக்டாக் வீடியோ மூலியமாக நீங்கள் என்னை பார்ப்பதன் ஊடாக சந்தித்தேன். அப்போ தளபதி விஜய் அண்ணாவையும் விஜய் அண்ணாக்கு இந்த ஆதரிக்கணும்னு மட்டும்தான் பேசியிருந்தேனே தவிர நான் உங்களை பற்றி நான் எதுவுமே பேசலை. அதுக்கு முதல்ல மன்னிப்பு. என்னென்னா, என்ன காரணம்னா, என்ன வாழ வைக்கிற தெய்வம் நீங்கள் எல்லாம் தானே. இந்த டிக்டாக்காக இருக்கட்டும், யூடியூப்பாக இருக்கட்டும், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் எல்லாமே இருக்கட்டுமே, என்ன வாழ வைக்கிறது நீங்கள் தான். அதனால் உங்களுக்கு நான் சரியான ஒரு ரெஸ்பான்ஸ், சரியான மரியாதை கண்டிப்பாக கொடுக்க தான் வேணும். அன்னைக்கு நான் சொல்லாததுக்கு இன்னைக்கு மன்னிச்சுக்குங்க. என்றைக்கும் நான் உங்களை நான் என் நெஞ்சில் தான் வச்சுருக்கேன், என் உயிரை விடையும் மேலே தான் நான் வச்சுருக்கிறேன். அதனால் நீங்கள் என்றைக்குமே வந்து என்ன மறந்துடாதீங்க. ஏதாவது உங்களை நான் ஏதாவது நோட்டீஸ் பண்ண மறந்துட்டேன்னா அதை பெருசாக தூக்கி பிடிச்சிட்டு நிற்காதீங்க. ஏன்னா என்றைக்குமே நீங்களாம் ஒன்று தான்ப்பா. அது சொல்கிறது தான் இந்த வீடியோ. அது மட்டும் இல்லாமல் இந்த டிக்டாக்ல வந்து நிறையா ஏஐ சம்மந்தமான வீடியோஸ் வந்து இப்போ வந்து கொண்டிருக்கு. உங்கள் எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் தான் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். அப்போ இதை வந்து இந்த ஏஐ டெக்னாலஜியை வந்து ஒரு நல்ல முறையாக பயன்படுத்தணும்னு நான் ஆசைப்பட்றேன். அதை விட்டுட்டு இதில் பாதகமான முறை, ஒரு தனிப்பட்ட நபரை பாதிக்கப்படுற ஒரு முறையாக, ஒரு கருவியாக இப்போ யூஸ் பண்ணி பட்டு கொண்டு இருக்குது இந்த டிக்டாக், இன்ஸ்டாகிராம், இந்த யூடியூப் ரீல்ஸில் எல்லாம் இருக்கட்டும். அதெல்லாம் வேணாம் நண்பா, நமக்கு எதுவுமே வேணாம், அப்படிலாம் வேணாம், அப்படிலாம் செஞ்சிடவே வேணாம். ஏன்னா ஒரு நல்ல ஒரு விஷயம் இந்த காலத்தில் இப்படி ஒரு டெக்னாலஜியை கொடுத்ததுக்கு ரொம்பவே சந்தோஷப்படணும். இப்பேற்பட்ட டெக்னாலஜி இருக்கிற காலத்தில் நாங்கள்லாம் பிறந்து வாழ்ந்து கொண்டு இருக்கோம் பாருங்கள், அதுக்கும் நம்ம சந்தோஷப்படணும். அதனால் அதை வந்து நல்ல முறையில் யூஸ் பண்ணணும்னு நான் வந்து விரும்புகிறேன். அது வந்து இப்போ நாங்களும் தான் ஏஐயில் நிறையா செய்வோம். ஏஐயில் வேலை, ஃபோட்டோ எடிட்டிங்காக இருக்கட்டும், வீடியோ எடிட்டிங் சைடாக இருக்கட்டும், எல்லாம் செய்கிறது தான். ஆனால் நாங்கள் தப்பான முறையில் பயன்படுத்தி என்றைக்கும் இந்த யூடியூப் சேனல்லையோ டிக்டாக்லையோ எதுலேயுமே அப்லோட் பண்ணது கிடையாது இல்லையா? அதான் நான் சொல்கிறேன். அதே மாதிரி நீங்களும் இந்த மாதிரி தப்பான விஷயத்துக்கு எக்காரணம் கொண்டும் துணை போகாதீங்க. ஏன்னா அது வந்து ரொம்பவே கூடாத விஷயங்கள் நிறையா நடக்குது. நான் டிக்டாக்கை எல்லாத்துலேயும் எல்லா சோஷியல் மீடியாலேயும் நான் பார்த்துட்ருக்கேன். ஏன்னா ஏஐ வச்சு கண்ட மாதிரி விளையாடுறாங்க. வேணாம், அது வேணாம். அது அப்படி ஏதாவது செஞ்சால் நீங்கள் ஒன்று ரிப்போர்ட் பண்ணுங்கள், என்னமா பண்ணுங்கள். ஏன்னா நல்ல விஷயத்துக்காக கண்டுபிடிக்க விஷயம். சில விஷயத்த வந்து நம்ம ஒரு ஸ்பீடாக செய்கிறதுக்குக்கான விஷயங்கள் வந்து இப்போ கொடுக்கப்பட்டிருக்குல்ல ஏஐ டெக்னாலஜி, அது நல்ல விஷயமா யூஸ் பண்ணுவோம், அவ்வளோதான் சொல்லிட்டேன். நான் ரொம்ப லென்த்தாக கதையை வளர்க்க விரும்பலை. அதை நான் சொல்கிறேன். அதுக்கு தான் இந்த வீடியோ. மற்றபடி இவன் என்னடா இப்படி பேசுகிறான், பிறகு இவன் என்ன அரசியலுக்கு இறங்க போகிறானா, இல்லை எல்லாத்தையும் ஏதாவது மீம்ஸ் க்ரியேட் பண்ண போகிறானா, அப்படி இப்படின்னு எதையாவது தேவையில்லாமல் நீங்களாக போட்டு குழப்பி ஒரு கற்பனையை வளர்த்து கொள்ளாதீங்க. அது வந்து அது நமக்கும் அதெல்லாம் அந்த விஷயம் நமக்கு சரி வராது, நமக்கு செட்டே ஆகாது. யார் என்ன சொன்னாலும் ஏது சொன்னாலும் நான் பாட்டுக்கு உதறி தள்ளிக்கிட்டு போய்கிட்டே இருப்பேன், அவ்வளோதான். ஆனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் எல்லோரும் என்னோட அவ்வளோ ஒத்துமையாக இருக்கிறீங்க, என் வீடியோ எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ணுறீங்க, லைக் பண்ணுறீங்க, இது கமெண்ட் பண்ணுறீங்க. அது மட்டும் இல்லாமல் யாராவது வாசல்ல வெளியில் யார் கண்டாலுமே வந்து எப்படி இருக்குது உங்களோட படம், அடுத்த படம் எப்படி போகுது அப்படி இப்படின்னு கதைக்கிறீங்க. இப்போ என்ன ஒர்க் செஞ்சுருக்கீங்க, உங்களோட வீடியோ பார்த்தேன் நல்லா இருந்துச்சு அப்படி இப்படின்னு கதைக்கிறீங்க. எல்லாருக்குமே வந்து ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி, ரொம்ப சந்தோஷம். ஆனால் நான் எல்லாத்தோடையும் வந்து நேரில் வந்து நான் வந்து கூடுதலாக கதைக்கிறது இல்லை. சில ஆட்களுக்கு வந்து கோவமாக இருக்கும், சில ஆட்கள் யோசிப்பேன் என்னடா பந்தா காட்டுறானோ அப்படிலாம் நமக்கு இல்லை, நம்ம பந்தாலாம் இல்லை, அந்த டைமில் ஒரு வேலையாக போகக்குள்ள அப்படியே போயிடுவேன் நான். அதனால அதை அப்படியே கதைக்காம விட்டது. ஒரு ஃப்ரீ டைம் அப்படி இப்படின்னா அது ஓகே. அதுக்காக நான் பெரிய செலிப்ரிட்டியும் கிடையாது. என்னை இவ்வளோ தூரம் வளர்த்து விட்டதே நீங்கள் தான். அதை நான் வந்து ரொம்பவே பெருமையாக நான் சொல்லுவேன், ரொம்ப இதாக சொல்லுவேன். ஏன்னா நான் அழகா இதான்னு எனக்கே தெரியாது. ஆனால் நான் செய்கிற விஷயங்கள், நான் காட்டுற கூத்துக்கள் எல்லாத்துக்குமே வந்து சப்போர்ட் பண்ணிவிட்டு அதுக்கு அதுவும் நல்லா இருக்குது. அடுத்த படம் எப்போ ஆச்சரியப்படுறேன் நான், அந்த எனக்கே ஆச்சரியமாக தான் இருக்குது. அது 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 வந்து ரொம்ப சந்தோஷம். ஆனால் எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. அதே மாதிரி நான் இதில் வந்து எவ்வளோ தூரம் சக்ஸஸ் ஆனாலும் அது வந்து அதுக்கு காரணம் வந்து என்னுடைய ரசிகர்கள்னு சொல்லி உங்களை வேறையாக நான் ஒதுக்கிட மாட்டேன். என்னுடைய நண்ப நண்பிகள், சொந்த பந்தங்கள், என்னுடைய ரத்தங்கள் அப்படி தான் நான் நினைப்பேன். ஏதோ நான் அரசியல் பேசுகிற மாதிரி இருக்குது, இந்த மேடையில் கத்திட்டு இருப்பாங்க அப்படி இருக்குது. இல்லை, அப்படிலாம் இல்லை. இது வந்து உங்கள் எல்லாத்தோடையும் நான் கதைக்கணும், மிச்ச நாளாக ஒரு ஆசை, மிச்ச நாளாக ஆசை எல்லாத்தோடையும் கதைக்கணும்னு. இந்த யூடியூப்பு, டிக்டாக், இன்ஸ்டாகிராம் இருக்கிற அத்தனை சோஷியல் மீடியாஸில் வந்து ஃபேஸ்புக் எல்லாம் இருக்கிற எல்லாத்தோடையும் பார்த்து இப்படியே கதைக்கணும். என்னோடய உணர்வுகளை நீங்கள் சரியாக புரிஞ்சிக்கணும் அப்படின்றது தான் என்னுடைய கோட்பாடு. அப்படி வச்சுக்கலாம். என்னுடைய கோட்பாடு அதுதான். புரிஞ்சிக்கணும். இவன் வந்தாலாம் இல்லை, இவன் ஒரு சாதாரணமான ஒரு ஆள் தான். இந்த சாதாரணமான ஒரு ஆளை இவ்வளோ தூரம் வளர்த்து விட்டது நீங்கள் தான் அப்படின்றத நீங்களே தெரிஞ்சிக்கணும். அதுக்காண்டியும் இந்த ஏஐ டெக்னாலஜியை வந்து பார்த்து கரெக்டாக பயன்படுத்துங்க நண்பா நண்பி. ஏன்னா பிறகு இந்த மாதிரி பாதகமாக செஞ்சுட்டே இருக்கும் போது திடீர்னு வந்து அவங்க வந்து இதை வச்சு விளாடுறாங்கன்னு சொல்லிட்டு அதை தடை பண்ணிட்டாங்கன்னா எல்லாம் போச்சு இல்லையா? எல்லாம் போச்சு. அதை வச்சு எவ்வளவோ கற்பனை பண்ணியிருப்போம், எவ்வளவோ ஐடியா பண்ணியிருக்கோம் நல்ல விஷயங்கள் செய்கிறதுக்காண்டி, அது எல்லாம் போயிடும். குயிக்காக செய்ய வேண்டியதெல்லாம் குயிக்லேயே பிடுங்கிட்டு போக போகுது. அதான் நான் சொல்கிறேன். ஏன்னா அது வந்து எனக்கு உண்மையிலே கோவம், நிறையா வீடியோ அதெல்லாம் பார்த்துட்டு நான் அதுதான் சொல்கிறேன். அதுக்கு வந்து துணை போகாதீங்க, என்கரேஜ் பண்ணாதீங்க, ஓகேயா? ஏன்னா ஏஐயில் அந்த மாதிரி தேவையில்லாத வேலை செய்கிறது ராங். இந்த ஸ்டைலில் சொல்லவா, what bro, it's very wrong bro. அதான் நான் சொல்கிறேன். ஓகே நண்பா நண்பி சகோதரிகள் சகோதரங்கள் எல்லோருக்கும் என்னுடைய இனிய வணக்கம், நன்றிகள், பாராட்டுக்கள். அதான் நான் சொல்கிறதெல்லாம் சொல்லிட்டேன். நான் ஏதாவது தேவையில்லாமல் ஏதாவது பேசியிருந்தால் நீங்கள் மன்னிச்சுக்குங்க. ஓகேவா? Thank you very much.